கூட கலைவாணியா?
இல்ல, அவரோட மனைவி கலைவாணி.
என் கணவருக்கு இருக்கும்படியான தொழில் இருக்கிறது, அது மாறு தொழில் இருக்கும்படியான இந்த பிண்டத்திற்கு நாவிலே ஓம் ரீம் ஹ்ரீம் என்று சொல்லும்படியான உச்சடத்தை நாவிலே அம்மா
உன் கணவருக்கு இருக்கிற கோயிலு பிண்டத்துக்கு அம்மா.
ட்ரை பண்றமா இருமா.
அப்ப அம்மா நாக்குல உக்காடுறவங்க. அம்மா எனக்கு ஒரு டவுட்
ஏய் எப்பா வேல்மையில
என்னது?
ஐயா,
நீ ஏற்கனவே ஊம்பு சேர்ந்தியா? ஏன் எங்க அம்மா வாயில வர பார்த்தா உனக்கு பேச்சு வந்தது சின்ன புள்ளியில.
பேச்சு வந்தது. ஆமா, சின்ன பள்ளியில எனக்கு
உண்மையா இருந்தியா? அதான் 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 அதான்.
என்ன சொல்ற பண்ணீங்க?
வாய் ஊமன்னு சொன்னேன், அதான் அப்படி இருந்ததுமா.
அது என்ன அப்படி எப்படி
நாக்கில் அமர கொடுங்க
நாட்டிலே அமர்ந்து இருக்கும்படியான மாநில மக்களுக்கு அறிவை புகட்டும்படியான கலைவாணி என்று நன்றாக தெரிந்தார்.
இருக்கும்படியான நன்றாக தெரியும். ஏமா
எப்பா என் கணவர் அழைத்திருக்கிறார், வேண்டும்படியான தெய்வத்தை வேண்டுமென்று
போடு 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 போடு.
அம்மா நாடு பூரா நாடு தம்மா.
ஏன் பயணி மேல கோயிந்தா?
என்ன படிக்கிறது பாருங்க, இடிக்கிறது பெருமா கோயில்ன்ற.
ஏங்க
பழனி மலையில போய் எங்கடா கோயிந்தா? பழனி மலைக்கு அருவகரா.
கோயில் ஏங்க அவர் மாமன் தானே இவரு, பார்க்க போயிருக்க மாட்டாரு.
ஆமா
அப்ப சொன்ன நானு.
பழனி மலைக்கு இல்ல, ஏழுமலைக்கு கோவிந்தா.
ஏழு மலைக்கு அரோரா.
ஏழுமலைக்கு கோவிந்தா, பழனி மலைக்கு அரோகரா.
ஏழு மலை அருவோ
அம்மா அகிலாண்ட விடுவிரம்பல நாழிகாதி பராசக்தி
ஆதிபராசக்தி
சக்தி ஒன்று சமயம் 16 இருக்கும்படியான முண்டக கண்ணி தாயே அம்மா ஆத்தா
இருக்கும்படியான தாயே நம்பியா ஆத்தா.
அம்மா கொஞ்சம் திறந்துக்கிறியா மூடுகிறியாமா?
ஆமா படுத்து கண்ண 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 கண்ண
கண்ண கண்ணடா.
அம்மா நாடு பூரா நாடுதம்மா, நம்ம பொருள் கூடுதம்மா,
நாடு பூரா நாடுதம்மா, நம்பும் பொருள் கூடுதம்மா.
நல்லா தான் பாடுறாங்க. ஆனால் தெரியல எனக்கு.
தேடி மனம் வாடுதம்மா உந்த சித்து விளையாடுதம்மா, தேடி மனம் வாடுதம்மா உந்த சித்து விளை ஆடுதம்மா.
எங்க வர இல்லைனே நான் எங்க போய் அமுச்சுக்கிறது?
நாடு பூரா நாடுதம்மா, நம்பும் பொருள் தேடுதம்மா.
இவன்
தேடி நிலையாடுதம்மா, ஒன்று சித்து நிலையாடுதம்மா. தேடும் பொருள் தேடுதம்மா, சித்து நிலையா.
கூப்பிட்றாங்க. யாரு கூப்பிட்டா? யாரா கூப்பிட்ட?
அம்மா ஆடி மாத திருவிழாக்கள் பாரினே,
ஆதி மாத திருவிழாக்கள் பாரினி,
அம்மா ஆடி மாத திருவிழாக்கள் பாரினே,
ஆடி மாதம் திருவிழாக்கள் பாரிலே
அதிகம் அம்மா கூட்டம் அது மேல்மருவத்தூரிலே. பாடி பாடி பதிக்கும் உந்தன் பேரிலே,
ஷூ பண்ண மூஞ்சி சின்னதா இருக்கு.
பாடி பாடி பறிக்கும் உந்தன் பேரிலே.
ஐ ஆடுறாமா இது மேல கொஞ்சம் உடச்ச போற எல்லாம் உடச்சிக்குது.
அதற்கு பம்பை ஓடி
ஐ கல்லறா ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
ஒண்ணு
இங்க உட்காந்து இப்போ என்ன ஆச்சு உனக்கு?
பாவி என்னை
இந்த மூளை மண்டை யாரு? போவாரு போ.
படமுடியாது
அவனுக்கு சோறு போட்டான் அவன் தான் கம்மிடா. போடா இப்படியோடா. டேய் கொஞ்சம் தள்ளி வரதில்ல மண்டை இல்லை.
அம்பாள் நேரில் வந்து நினைத்தவாரம் தருபவள்.
டேய் இடுப்பு போட்டு உடச்சிச்சுன்னா
அவள் நேரில் வந்து நினைத்தவாரம் தருபவள்.
நேரா உட்கார். பேசாத பழகு.
நேரில் வந்து நினைத்த வரம் கொடுப்பவள் ஜோதி
ஏய்
ஜோதி நீலகண்டனோடு அங்கு வேதம் பேசி நடிப்பவள்.
விட்றா.
ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்.
ஏற்றவள்
இந்த ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள். இங்கு அவரவருக்கு இஷ்டம் போல அருள் துறந்து காப்பவள்.
தேவநாதா உன்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட. பாவி என்னை என் படைத்தாய் படமுடியாது கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் படமுடியாது
எம்மா காரணி சிவகாமி அபிராமி, அம்மா காரணி சிவகாமி அபிராமி.
ஏந்திரா
அந்த காசி மதுரை கருணையாலும் விசாலாட்சி பூமியே, இந்த தரணி கோத்தாய் சந்தோஷ தீமையே. இனி தாங்காதம்மா நான்கு வேத சாஸ்திரம் ராமசாமி சாமி.
வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்ப
ஆஹா,
ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை வீசி
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி
நல்ல ஒரு கல்வில.
உப்பில்லா குழிட்டாலும் உண்பதற்கு அமிர்தமாகும்.
உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும்.
என்னடா என்ன பதில்
திடீர் திடீர்னு நாங்க போயிருமா லாபம்.
ஆமா ஆமா, கள்ளக்குறிச்சி பக்கத்துல மாரியாத்த கோயில் பூஜாலியா இருந்தாமா.
டேய் என்னடா உங்களுக்கு ஒரு விஷயம்?
ஆமா, மணியா ஆட்டுறதுல நல்லா ஆட்டுவேன்.
ஏய் ஏன் எல்லாம் அப்படியே இருக்காங்க?
சரி எப்பா இருக்கும்படியான அந்த மக்களுக்கு அம்பாள் இருக்கிறாளே, தாயாகி பால் கொடுத்து, தாயாகி பால் கொடுத்தால் சிறிது காலம், தமையருக்கு வெண்டானால் சிறிது காலம், ஓயாது உயிர் காத்தால் சிறிது காலம், ஓம் என்ற அச்சரத்தில் அமர்ந்து இருக்கும்படியான தமிழ் கடவுளாய் இருக்கும்படியான முருகப்பெருமான்.
மக்களுக்கெல்லாம். ஆமா, ஆஹா, சிறிது காலம் சிறிது காலம் சிறிது காலம் அமர்ந்து முருக பெருமான்.
ஆமா, அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு
ஆமாமா. ஆஹா,
அபிஷேக ஆராதனை செய்து ரத உச்சாடம் செய்து
அபிஷேக ஆராதனை
நடத்தி
இதோ நாட்டு மக்களும் இருக்கும்படியான சகல விதமான பில்லி வைப்பு சூன்யம் யாவட மந்திரங்கள் இவற்றை எல்லாம் நீங்கி போக வேண்டும் அப்படி என்று இதோ கந்த சஷ்டி எவர் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ, ஆமா, அவரிடத்திலே சகல விதமான நன்மைகள் வரும்.
நாட்டு நீங்கி போக வேண்டும் என்று எவர் ஒருவர் சொல்கின்றார்களோ, ஆமாமா ஆமாமா.
இது அரும்பாடுபட்டு இன்று ஓரிரவு கூத்து வைத்த இதோ நாடக தலைவர் அன்னவருக்கும் இன்னும் முதன் முதலாக
அரும்பாடுபட்டு நாடக தலைவர் எல்லாம் கிடக்குது கீழே தான்.
ஊர் தலைவராக இருக்கும்படியான நம்மளை அழைத்து வந்து இது உபகாரம் என்று சொல்லும்படியான உபகரித்து அன்னமிட்டு ஓரிரவு கூத்து வைத்திருக்கும்படியான ஊர் தலைவர், ஊர் நாட்டாண்மை, உபத்தலைவர், இதோ ஊர் வாசிகள், ஆயா கிராமத்து வாசிகள் அனைவருக்கும் சாமிக்கும் சபைக்கும் வணக்கம்.
நம்மளை அழைத்து வந்து அண்ணன் விட்டு, ஆமா, ஊர் தலைவர், நாட்டாமை, உபத்தலைவர், ஊர் பொதுமக்கள், ஆஹா
இருப்பினும் என் கணவர் அழைத்திருக்கிறார், நான் வந்திருக்கிறேன்.
யாராவது பொண்டாடியா
யாருங்க? ஆனா மாடு மேய்ச்ச நாய ஆனா பொண்டாட்டிக்காரன் உங்களோட மாடு.
சாமி, நான் அங்க கூப்பிட்டு இருக்கீங்க, நீங்க ஏங்க அப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஆனா பொண்டாட்டிக்காரனா என்ன?
ஐயா உங்களை இல்லைங்க, அங்க யாரோ புருஷன் பொண்டாட்டி உள்ள சண்டையாட்டு இருக்குது, அவங்க பேசிட்டு போறாங்க, நீ வேற காது கேட்காத.
ஓ அப்படியா? சரி. நாய்.
இல்லைங்க, அங்க அங்க அங்க
அங்க அங்க அங்க
ஆமா, இப்போ எங்க இருப்பான்?
அங்க உன் பொண்டாட்டிக்கிட்ட உங்க மனைவி வந்திருக்காங்களான்னு பாத்துட்டு வர சொன்னீங்க, வர சொன்னீங்க.
என் மனைவி அழைச்சிட்டு வரான்னு சொன்னான். வந்திருக்கா?
வந்துட்டா வந்துட்டா.
எவ
ஐயா வந்திருக்காங்க,
வந்து விட்டான்னா?
வந்திருக்கிறாங்க.
வந்து விட்டா அப்படின்னு சொன்னேன்.
என் பொண்டாட்டிய விட்டு இல்ல, ஆமா, என் காதலி, ஆமா, அவன் வந்துட்டான்னு சொல்லிட்டேன்.
ஓ, நீ போகக்கூடாது, உன் பொண்டாட்டி உன் காதலி கூட வந்திருக்காளா, அதான் வந்து விட்டா. ஓ அப்படி சொல்லிட்டியா? சரி பரவாயில்ல.
எல்லாம் ஒரு சாக்கட்டு.
உன் பொண்டாட்டி ஏன் சொல்லுவான்?
ஏன் விடுறேன், புள்ள கொடுத்துட்டு போயா நீ வந்து விடுறேன்.
ஏன் பொண்டாட்டி விட்டு விடு.
ஏங்க அனுப்புறாங்க. ஏம்மா வணக்கம் அம்மா.
ஏண்டா ஐயோ, ஏண்டி அம்மா,
இவனா உன் புருஷன்.
வேற ஆளே
ஐயோ சாமி,
ஏண்டி ஏன் பாவி, என்னடி? ஐயோ ஐயோ என்னடி?
இன்னும் நல்ல புருஷன் வச்சிருந்தா ஒன்ன பிடிக்க முடியாது.
ஆராண்டி ஆயா, நான் இதுக்கு
ஓ இது இங்க கீழே தங்காது. உன் காது உன் புருஷனை பார்க்க எப்படி தெரியுமா இருக்கான்?
காலு காலு கீழே தங்காது.
ஏன் எங்க வீட்டுக்காருக்கு என்னடி?
எப்படிம்மா?
இந்த புளியா மரத்து போறல அந்த உக்காந்துருக்கும் பாத்துக்கிறீங்களா?
எப்படி இருக்கும்?
காட்டுறேன் பாருங்க.
எப்படி?
ஆமா ஆமா.
அப்படியா இருக்கான் சத்தியமா. சரி போயிட்டு வா போ.
10 வருஷமா அவர் வெளிநாட்டுக்கு போய் எல்லாம் மறந்துருப்பான்னு பாக்குறேன். எல்லாத்துக்கும் ஒண்ணு கூட
இதுல 10 வருஷம் இல்ல.
டேய் வாடா.
ஏங்க சாமி, எல்லாம் இப்ப வந்து மோடி ஆட்சி நடந்துட்டு இருக்குதுங்க.
என்ன ஆச்சு? ஏன் மனைவி வர சொல்றா?
வர சொல்ற விடுற உள்ள விடுவா.
என்ன உள்ள ஓ கேட்டு திறக்கலையா?
கதவு குறுக்குல இருக்க திறந்து விடு.
உன் ஜாமி தான் மொட்டையா போச்சு.
உன் சாவி தான் போச்சு தொலைஞ்சு.
மொட்டையா போச்சு.
என் சாவி இருக்குல்ல, என் சாவி போட்டு திறந்து அனுப்புறேன்.
புதுசாவே திறந்து விடு.
விடுறேன், விட்டுறேன். ஏம்மா போயிட்டு வா, புருஷன் வர சொன்னாரு, போயிட்டு வா, போயிட்டு வா.
போயிட்டு வரட்டுமா? டாடா.
போடி ஓத்தா.
ஆண்டவா
அடி பெண்ணே கலைவாணி.
என் முள்ளாட்டியா ஓ முள்ளாட்டியா?
இல்லைங்க, உங்களுக்கு ஒரு ஹெல்ப்.
அப்படியே முதல்ல பாக்குறேன்.
நீ முத முதல்ல பாக்குறியா?
அதனால ஹெல்ப் பண்றியா?
நான் சைட்ல ஹெல்ப் பண்றேன். ஆமா,
போய் ஓ அக்கா வீட்டுல இருப்பா. போ, எங்க புத்தமங்கலத்துல கோட்டைக்கு பக்கத்துல
நீ அக்கா சாண்டா குடிக்கலாம் உனக்கு தூக்கம் மேலாதுல.
போ, அங்க போய்.
சரி நான்
ஆண்டவா என் பிரணபதி கலைவாணி அகிலமே தனுரத்தும் எழில் பெறும் எனது ஆண்டவ பயிலான உந்தியில் பயிலான உந்தியில் பார்க்கவளம் அளித்த நாதனின் வயிற்றிலே உதித்த நவமலர் கொண்ட என் நேசமே
ஆ
பர்மலர்
ஏய் ஏய் அடிக்காதடா.
போயிட்டு
ஏய்
ஒரு மனிதன் நறுமலமாய்
காது ஒண்ணுக்கு வருதுடா, ஒண்ணுக்கு வருதுடா. போய் லாயரு போய் போய் போ.
இந்த எத்தனையும் உத்தமரே ஆதரித்து.
ஒரு கோயில் இருக்கு இங்கே
சுவாமி,
என்ன கலைவாணி?
வந்த ரூட்ல இருந்து போ.
தங்களுடைய திவ்ய பொற்பாத மலருக்கு
ஆமா, வாங்க.
ஒரு ஊரா இருக்குது.
கலைவாணி கோடான கொடி வணக்கம்.
நல்லா இரு.
மெயின் ரோட்ல போடா.
மரஜ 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 மரஜ.
என்ன என்ன
எனக்கு ஒரு சந்தேகம். உன் பொண்டாட்டிக்கு நீ மட்டும்தான் ஆம்பளையானா? இன்னும் எத்தனை ஆம்பளையா இருக்கிறான் இல்லைன்னா?
இங்க வாங்க போத. என் பொண்டாட்டி ஏகவாடி ஏகவாடியா ஏகவாடி.
நீ மட்டும்
அவன் என்ன கேட்டான்?
ஆமா, சரி.
இது உன் பொண்டாட்டியான்னு முதல்ல கேட்டான். ஆமாண்டாங்க. புள்ள இருக்கான்னு கேட்டான். இல்லடா அப்படின்னு சொன்னான்.
நான் தரவான்னு கூட தான் கேட்டேன்.
உன் பொண்டாட்டி நீ மட்டும்தான் ஆம்பளையானா? இன்னும் யாராச்சும் இருக்காங்கன்னா அப்ப ஊர்ல 4 பேரா இருக்காங்க.
அப்ப இல்லையா?
நாங்க தான் ஏழான்றோம். ஏண்டா?
ஏங்க அது இல்ல. இப்ப நம்ம எல்லாம் இங்க ஆத்தாட வந்துட்டோம்.
ஆமா,
இப்ப உன் பொண்டாட்டி அங்க எங்க காட்டுல கிடக்குதா என்ன தெரியல. அங்க எவன் வந்து போறான்னு பாத்துக்கிட்டா இருக்கும்.
அப்ப ஆட்டக்காரன் போற ஒரு ஆளா போட்டு வச்சிருக்கான். இந்த வகுத்துக்கு பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி சத்தியமா என் தம்பியை தான் விட்டு வந்துக்கிறேன்.
வாய முடி கழுத.
பெண்ணே கலைவாணி,
அடி மானே என் மானே வாடி, மல்லாட்ட கொடியே வாடி.
மல்லாட்ட கொடிய வாய.
அடி மாலையல் மானே வாழி, மலர் கொடி கொம்பே வாழி,
ஓ மலர் கொடியா?
அடி தனங்களாலே வாழி, சிகக்காத செங்கனியே வாழி.
சீக்கிரம் ஏதாச்சும் அனுப்பிச்சு விட போறா.
ஆண்டவாண்டு
ஃபுல்லா
அடி அண்ணன வாழி வாழி.
இப்படி போனா ஊரு நிறைய இருக்கும், இப்படி போனா ஊரு நிறைய இருக்கும். ஒன்னா பார்த்து நான் வரேன். போயிட்டு வரேன். மேலே உள்ள
சுவாமி,
என் வாழ்க்கை படுத்தபடியாக என்னென்னைக்கு சுகசாமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
தங்களுடைய சித்தம் என்னுடைய பாக்கியம் சுவாமி.
ஆமா
இருப்பினும் இப்பேற்பட்ட சபை பண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா. என்ன?